அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel cake with shanu. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் அநேகமானவங்க விரும்பி கேட்ட ப்ரௌனி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் ப்ரௌனி பிஸ்னஸ் வந்து ஒரு ட்ரெண்டிங்கான பிஸ்னஸாக தான் போயிட்டுருக்கு. கிரிங்கிள் டொப்போட எப்படி பர்ஃபெக்டாக ப்ரௌனி பண்ணலாம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிறையவே டிப்ஸ் இருக்குது. ஸோ வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இன்றைக்கி ஒரு ஆன்லைன் குரூப் பற்றி பார்த்துருவோம். மாறி வரும் உலகத்தில் நம்ம எல்லாருக்குமே நமக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்குறது அப்படின்றது கிடைக்காத ஒரு விஷயந்தான் இல்லையா? ஷாப்பிங் அப்படின்றாலே நம்மள அநேகமானவங்க இப்போ ஆன்லைன் ஷாப்பிங் தான் பண்ணுறோம். சில நேரங்களில் ப்ரைஸும் கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துறோம். ஆனால் இவங்களோட குரூப்போட நேம் பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ் திங்ஸ். பேருக்கு ஏற்ற மாதிரி அதிக லாபம் அவங்க வைக்காமல் அதோட நியாய விலையிலேயே நமக்கு கொடுக்குறாங்க. இவங்களோட குரூப்பை பொறுத்த வரைக்கும் அன்றாடமாக நமக்கு என்னவெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோமோ எல்லா திங்ஸுமே இருக்குது. இவங்க வெளிநாடுகள்ல இருந்து கூட இறக்குமதி செஞ்சு பொருட்கள் நமக்காக சேல் பண்ணுறாங்க. Kitchen item, home decorating items, foreign bag, materials அப்படின்னு எக்கச்சக்கமான திங்ஸ் எல்லாம் இவங்க கிட்ட நீங்கள் மலிவான விலையில பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்க. இவங்களோட குரூப் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். விரும்பினவங்க ஜாயின் பண்ணுங்க. இனி நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து மற்ற கேக்ஸ் எல்லாம் பண்ணும்போது சின்னதாக பெருசாக நம்ம ட்ரே எடுத்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும் இந்த அளவு ட்ரேல தான் நம்ம சேர்க்கணும் அப்படின்றது இருக்குது. இன்றைக்கு நான் பண்ண போகிற இந்த ரெசிபியை 8க்கு 8 இன்ச்சில் இருக்கிற இந்த கேக் ட்ரேல தான் சேர்க்கணும். அதனால் அந்த ட்ரேயை எடுத்துட்டு நான் பேக்கிங் பேப்பர் போட்டு வைக்கிறேன். ட்ரே எடுக்கும்போது 4 பக்கமும் நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி எடுங்க. அப்போ தான் பீசஸாக கட் பண்ணும்போது எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். மார்க்கெட்டில் ஆயில் பேப்பரும் இருக்குது. ஆனால் நான் யூஸ் பண்ணியிருக்கிறது பேக்கிங் பேப்பர். பேக்கிங் பேப்பர் போட்டு வச்சோம் அப்படின்னா தான் ப்ரௌனி வந்து ஒட்டாமல் வரும். இனி இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்ததான் நம்ம சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பிகினர்ஸ் கூட ஈஸியாக இதை மெல்ட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு நான் வந்து ஈஸியான ஒரு ஸ்டெப் தான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் மெல்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு இதை மாதிரி சில்வரில் இருக்கிற பாத்திரங்கள் எடுங்க. அது வந்து குயிக்காக சூடு கடத்தும், நமக்கு வந்து குயிக்காக மெல்ட் ஆகி வரும். இதில் 150 கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட் அப்படி இல்லைன்னா கொம்பவுண்ட் சாக்லேட் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஸ்ரீலங்கன் பிராண்ட் ரிட்ஸ்பரியில இருந்து தான் இந்த டார்க் சாக்லேட் எடுத்திருக்கிறேன். அதில் பாக்ஸ்லேயே வந்துட்டு குக்கிங் சாக்லேட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து கேக் ஐட்டம்ஸ்லாம் விற்கிற கடைகளில் இருக்கும். ஒரு சில சூப்பர் மார்க்கெட்ஸ்லையும் இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த சாக்லேட் வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே தான் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம கையாலேயே ஈஸியாக அதை மாதிரி உடைக்கக்கூடியதாக இருக்கும். கரெக்டாக 150 கிராம் அளவுக்கு அளந்தெடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் 100 கிராம் அளவுக்கு நம்ம பட்டர் சேர்க்கலாம். பட்டர் அப்படின்னா நான் வந்து இப்போ இதில் ஃபேட் ஸ்ப்ரெட் தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இந்தியன்ஸாக இருந்தால் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீலங்கனா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அஸ்ட்ரா அப்படி இல்லைன்னா மெடோலி இந்த ரெண்டு பிராண்டில் ஏதாச்சும் ஒன்று சேர்த்துக்கொள்ளலாம். 100 கிராம் அளவுக்கு சேருங்க.
நம்ம சேர்க்குற பட்டரும் ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். இதை டபுள் பாயில் பண்ணி தான் மெல்ட் பண்ணி எடுப்பாங்க. பிகினர்ஸ் கூட பண்ணுற அளவுக்கு நான் ஒரு ஈஸியான ஸ்டெப் சொல்கிறேன். ஒரு பிளேட்டில் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு கப்பில் சாக்லேட்டும் பட்டரும் வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கொள்ளணும். இப்போ நல்ல சூடான தண்ணி இருக்கிற அந்த பிளேட்டுக்குள்ளே நம்ம வந்து இதை இறக்கி வைக்கணும். அந்த சூடில் இதை லேசாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். நம்ம சேர்த்துருக்கிற பட்டர் வந்து கொஞ்சம் குயிக்காக மெல்ட் ஆகிரும். அதனால சேர்ந்து சாக்லேட்டும் ஈஸியாகவே மெல்ட் ஆகிரும். ஆரம்பத்தில் அது லேசாக மெல்ட் ஆகும்போது கொஞ்சம் நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. அது வந்து நல்லா மெல்ட் ஆகி வரும். லாஸ்ட்டாக நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணினோண்டா போதும். அடுத்ததாக நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸாக அரைச்சி எடுத்துக்கொள்வோம். அதுக்கு ஒரு பவுலில் நான் வந்து 3/4 கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்கிறேன். இது சரியாக 100 கிராம் அளவுக்கு இருக்கும். அடுத்ததாக இதில் 1/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்க்குறேன். கொக்கோ பவுடர் சரியாக 20 கிராம் அளவுக்கு இருக்கும். இதில் நான் வந்து கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணி கொள்ள போகிறேன். உங்களுக்கு அதிகம் ஃபஜ்ஜியாக வேணும் அப்படின்னா பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணாதீங்க. ஆனால் பேக்கிங் பவுடர் நம்ம சேர்க்கும் போது கரெக்டான டெக்ஸ்சரில் வரும். நான் வந்து அரை டீஸ்பூனை விட கொஞ்சம் குறைவாக பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கிறேன். இந்த கொக்கோ பவுடர் மாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும் அப்படின்னா நம்ம வந்து 2லேருந்து 3 தடவை நல்லாவே அரிச்சு எடுத்துக்கொள்ளணும். மாவு வந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும், கொஞ்சம் கூட வெள்ளையாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்ததான் நம்ம வந்து இந்த ப்ரௌனிக்கான வெட் இன்க்ரீடியன்ட்ஸை ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு க்ளீனான பவுலில் நான் வந்து 2 முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். ரெண்டுமே வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற முட்டை தான். அதிகம் சின்ன முட்டையாக இருக்குது அப்படின்னா 3 முட்டை வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் சேர்க்குறதுக்கு நான் வந்து சீனி எடுத்திருக்கிறேன். ப்ரௌன் சுகரும் ஒயிட் சுகரும் மிக்ஸ் பண்ணி தான் எடுத்திருக்கிறேன். ரெண்டும் 75 கிராம் 75 கிராமாக எடுத்திருக்கேன். மொத்தமாக இதில் 150 கிராம் அளவுக்கு சீனி தேவைப்படும். நீங்கள் வந்து ஒயிட் சுகரை தனியாக கூட எடுக்கலாம். ஆனால் ப்ரௌன் சுகர் சேர்த்து பண்ணினோம் அப்படின்னா ப்ரௌனிக்கு ஒரு அழகான கலர் கிடைக்கும். அதுதான். இப்போ இது ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்து நான் பவுடர் பண்ணி எடுத்துடுறேன். ப்ரௌனிக்கு சீனியை அப்படியே சேர்த்து நீங்கள் பீட் பண்ணுறதை விட நீங்கள் ஃப்ளப் ஆகாமல் பண்ணணும் அப்படின்னா அதை பவுடர் பண்ணிகிட்டே சேருங்க. முதலாவதாக நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டையை பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். லோ ஃப்ளேமில் தான் நீங்கள் பீட் பண்ணி எடுக்கணும். நான் வேலையை கொஞ்சம் ஈஸியாகிறதுக்காக தான் பீட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைண்டா நீங்கள் வந்து ஹேண்ட் விஸ்க் வச்சுட்டே இதை பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி லேசாக நுரை வர ஸ்டார்ட் ஆனதும் நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்க சீனியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் க்ரீமியான டெக்ஸ்சரில் பீட் பண்ணி எடுக்கணும். ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும் முட்டையை அதிகமாக பீட் பண்ணக்கூடாது அப்படின்டுவாங்க. ஆனால் முட்டையை நீங்கள் நல்லா பீட் பண்ணி எடுத்தாதான் மேலே இருக்கிற கிரிங்கிள் வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் சேர்த்துட்டு பீட் பண்ணி எடுக்கிறேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், லோ ஸ்பீடில் தான் நீங்கள் பீட் பண்ணி எடுக்கணும். இடைக்கிட முட்டையை வந்து லேசாக கையில் எடுத்து செக் பண்ணி பாருங்கள், உள்ள சீனி இருக்கா அப்படின்ட்டு. சீனி வந்து கொஞ்சம் கூட நம்மளோட கையில் வந்து கசியக்கூடாது. ஸோ இப்போ வந்து நம்ம ஏற்கனவே சுடுதண்ணியில் அப்படியே வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம சேர்த்துருந்த சாக்லேட், அதை கொஞ்சம் நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்மூத் ஆக்கிட்டு நம்ம இதில் சேர்க்கலாம்.
இந்த மிக்ஸ் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இடைக்கிட சின்ன சின்ன பீசஸாக கூட சாக்லேட் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி ரெடியானதும் நம்ம வந்து பீட் பண்ணி வச்சிருக்க முட்டையில் சேர்த்துக்கொள்ளலாம். நம்ம இதை சுடுதண்ணியில் தான் இறக்கி வச்சிருந்தோம் அப்படின்றதுனால இந்த மிக்ஸ் வந்து அதிகம் சூடாகி இருக்காது. ஆனால் நீங்கள் டபுள் பாயிலிங் பண்ணியிருந்தீங்களா இருந்தால் நல்ல சூடு ஆறினதுன்னா இந்த மிக்ஸை வந்து முட்டையில் சேர்க்கணும். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம வந்து ஜஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது ஃபுல்லாகவே சாக்லேட்டி ஆகிரும். இந்த மாதிரி முட்டையோட கலர் வந்து ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகி சாக்லேட்டை மெல்ட் பண்ணி வச்ச மாதிரி தான் அந்த கலர் இருக்கணும். இப்போ இதில் நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க ட்ரை இன்க்ரீடியன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் வந்து ஸ்பெச்சுலா வச்சுட்டே மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். நான் இப்போ பீட்டர் யூஸ் பண்ணலை. மாவு மிக்ஸை நம்ம சேர்க்க ஆரம்பிக்கும் போதே இந்த ப்ரௌனி பேட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகும். நம்ம இதில் தண்ணி, பால் இதெல்லாம் எதுவுமே சேர்த்துடக்கூடாது. மாவு வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இந்த பேட்டர் வந்து நல்லா சில்கி ஸ்மூத்தாக நமக்கு கிடைக்கும். நான் மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு இந்த பேட்டர் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் பாருங்க. பர்ஃபெக்டாக இதை மாதிரியே இருக்கணும். ஒரு ஸ்மூத்தான டெக்ஸ்சர், அதே நேரம் இது வந்து கொஞ்சம் ஷைனிங்காகவும் இருக்குது. இதுதான் பர்ஃபெக்டான பதம். இனி இதை நம்ம வந்து ஏற்கனவே க்ரீஸ் பண்ணி வச்சிருக்க ட்ரேயில் சேர்த்துக்கொள்ளலாம். நான் இதை சேர்க்கும் போது பாருங்க, அதிகம் திக்காக நமக்கு வந்து ஒரு பேஸ்ட் மாதிரியெல்லாம் கிடைக்கல. இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நீங்கள் வந்து சாப் பண்ணி வச்சிருக்க நட்ஸ் சேர்க்கலாம். பேக்காகி வரும்போது சேர்த்து சாப்பிட அதுவும் நல்லா இருக்கும். நான் வந்து சாக்லேட் ஓவர்லோடட் மாதிரி உள்ள மில்க் சாக்லேட் வைக்கிறேன். இதுவும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற சாக்லேட் தான். நான் வந்து ஸ்ரீலங்கன் பிராண்ட் ரெவல்லோ சாக்லேட் தான் அதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து லேசாக நட்ஸோடு இருக்கிற சாக்லேட் தான். அதனால நான் எக்ஸ்ட்ராவாக நட்ஸ் எதுவும் ஆட் பண்ணலை. இப்போ இதை நம்ம வந்து ஓவன் இல்லாமல் எப்படி பேக் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். கொஞ்சம் அகலமான சட்டியை எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். உள்ளே நம்ம வந்து ஒரு ஸ்டாண்ட் போட்டு வைக்கலாம். நான் வந்து சின்னதாக ஒரு கறி கோப்பையை இது மாதிரி கவுத்து வச்சிருக்கிறேன். ஸோ இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா மூடி வச்சு இறுக்கமாக மூடி வச்சுக்கோங்க. இதை சரியாக மீடியம் டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சூடாக இருக்கிற இந்த பாத்திரத்தில் நம்ம வச்சிருக்க டின்னை உள்ளே இறக்கி சரியாக 25 நிமிஷம் மட்டும் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஓவனில் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா 180 செல்சியஸில் சரியாக 20லேருந்து 25 நிமிஷத்துலேயே இது ரெடி ஆகிரும். அதிகமாக நம்ம வந்து ப்ரௌனியை பேக் பண்ணி எடுக்க தேவையில்ல. இந்த அளவை நீங்கள் சரியாக நான் சொன்ன மாதிரி 8க்கு 8 இன்ச் அந்த சைஸில் இருக்கிற டின்னில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக 20லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளேயே பேக் பண்ணி எடுத்துடலாம். நான் பேக் பண்ணதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டேன். நல்லா கூலானதும் தான் வெளியில் எடுத்திருக்கிறேன். ப்ரௌனியை வந்து சூடோட கட் பண்ணவே கூடாது. நல்லா கூலானதும் தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அந்த கிரிங்கிள் டொப்பெல்லாம் நம்ம கட் பண்ணும்போது பர்ஃபெக்டாக வரும். நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்க இந்த ப்ரௌனி எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். நல்லா ஃபஜ்ஜியாக இருக்கும். அதே நேரம் கொஞ்சம் சாஃப்டாக கேக்கோட அந்த டெக்ஸ்சரும் இருக்குது. ஸோ இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் ப்ரௌனி பண்ணதுக்கு பிறகு மேலால் இருக்கிற அந்த கிரிங்கிள் டொப்பும் லேசாக அந்த ஷைனிங்காகவே இருக்கணும். இந்த மாதிரி வந்தால் தான் அது பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இந்த ப்ரௌனி ஃபஜ்ஜியாக உள்ளே எவ்வளோ மாய்ஸ்டாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். நீங்களும் உங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ப்ரௌனி வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு பிஸ்னஸாக இருக்குது. இதை நிறைய பேர் நிறைய விதமாக சேல் பண்ணுறாங்க. நம்ம வந்து கஸ்டமைஸ் பாக்ஸாகவும் இதை சேல் பண்ணலாம். நான் இன்றைக்கி ப்ரௌனி பைட்டாக இதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான பாக்ஸில் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் நான் சொல்லியிருந்த எல்லா டிப்ஸையும் நீங்களும் ஃபாலோ பண்ணீங்களா இருந்தால் பர்ஃபெக்டாக இதை மாதிரியே க்ரிங்கிள் டாப்போடு இருக்கிற ப்ரௌனியை நீங்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். எப்பவும் போல் எந்த சீக்ரெட்ஸும் இல்லாமல் ஒரு பக்கா ரெசிபியாக இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.